கஷ்டம்னு சொல்லும் பொழுது அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்துடுது. அதிலேயே ஒரே இடத்துல வேலை பார்க்குற இடத்துல மரியாதை இல்லை, என் வேலைக்கு தகுந்த
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பணத்துக்கு பிரச்சனை இல்லைங்க, ஏதோ ஒரு வகையில் பணம் வருது. ஆனால் அதை விட அதிகமான 9 கிரகத்திற்குமே சேர்த்து ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணணும். 9 கிரகத்திற்கும் எப்படிங்க பரிகாரம் பண்ணுறது? இதுக்கெல்லாம் எனக்கு சகலவிதமான கிரக தோஷங்களும் கண்டிஷ்டி எல்லாம் வந்து இதோட அழிஞ்சு போயிட்டோம், என்னுடைய தரித்திரியம் இதோடு அழிஞ்சு போயிட்டுன்னு சொல்லி அந்த எடுத்துகிட்டு போன பொருளை அந்த வடக்கு நோக்கி போகக்கூடிய அந்த வேரில் அப்போ சங்கடஹர சதுர்த்தி அன்று நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு பூ எடுத்துட்டு போய் அர்ச்சனை பண்ணுறதுக்கு பதில் அகத்திக்கீரை எடுத்துட்டு போயிட்டு அதை அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அகத்திக்கீரையை கொண்டு போய் நீங்கள் கொடுக்கும் பொழுது அகம் தீயாக எரிந்து கொண்டிருப்பது என்ன வியாதினே தெரியாம பல லட்சங்கள் செலவு பண்ணிட்டேன், இப்ப நீங்க உங்க வாயால சொல்லுங்கன்னு சொல்லி அந்த ஜாதகத்தை கொடுக்கும்போது இப்படிப்பட்ட கடவுளை போயிட்டு நீங்க வணங்குங்க, வீட்டில் இப்படிப்பட்ட சின்ன வழிபாடு நீங்க பண்ணுங்க, இந்த வியாதி இல்லை. இப்போ உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பண கஷ்டமும் மன கஷ்டமும் தீர வேணும், என் தகுதிக்கு ஏற்ப ஒரு சொந்த வீடு.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எளிதாக புரிகிற விதையில சொல்லிட்டு இருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, யாரை பார்த்தாலும் வந்து கோவில்களில் போய் என்ன கடவுள்கிட்ட வேண்டுவோம், என் வீட்டில் இருக்க கஷ்டமெல்லாம் போயிடணும், எனக்கு இருக்க கஷ்டமெல்லாம் போயிடணும் அப்படிங்கிறத எல்லா பக்தர்களுக்கும் இருக்கிற ஒரு வேண்டுகோள். எல்லா மனசுலையும் அதுதான் ஓடிட்டு இருக்கும். ஆஃபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு கஷ்டம்லாம் போயிட்டு வந்து நம்ம கஷ்டம் போயிடணும், நம்மளுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, எல்லா ரீதியாகவும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் பிரார்த்தனையாக இருக்கும். அதுக்காக நிறைய பேர் நிறைய கோயில்கள் போவாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க, ஜோசியம் பார்ப்பாங்க, பரிகாரங்கள்லாம் செய்வாங்க. இருந்த இடத்துலயே எளிதாக ஒரு பரிகாரம் செஞ்சு நம்ம கஷ்டத்தெல்லாம் நீக்கிக்கணும்னா என்ன மாதிரியான பூஜைகள், எந்த கடவுளை வீட்டிலேயே வணங்கினா இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் நீங்கும்?
கஷ்டம்னு சொல்லும் பொழுது அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்துடுது. அதிலேயே ஒரே இடத்துல வேலை பார்க்குற இடத்துல மரியாதை இல்லை, என் வேலைக்கு தகுந்த சம்பளம் எனக்கு வந்து கிடைக்கல, அதே மாதிரி ஒரே வீட்டில் தான் இருக்கிறேன், நான் கொடுக்குற வாடகைக்கு தகுந்த அந்த அளவுக்கு இந்த வீட்டில் வசதி இல்லை, அதை என்னுடைய பணத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க, ஏதோ ஒரு வகையில் பணம் வருது, ஆனால் அதை விட அதிகமான செலவு வீட்டில் காத்துட்ருக்கு. ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தெரிஞ்சு நான் கடனாகவே தான் இருந்துகிட்ருக்கேன். இப்படி எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நம்ம போகிறது வந்து ஆல் இன் ஒன், எல்லா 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 பிரச்சனைக்கும் சேர்த்து ஒரே தீர்வு. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, முதலில் நாம் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றத வந்து பிரம்மாண்டமாக பண்ண வேண்டியதில்லை. தீபம் ஏற்றி குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்கிறோம். அதற்கு அடுத்தது நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்தினுடைய வழிபாடு.
ம்
சிவன் கோவிலாக இருக்கலாம், விநாயகர் கோவிலாக இருக்கலாம், நாகவல்லியம்மன் கோவிலாக இருக்கலாம், அங்காளம்மன் கோவிலாக இருக்கலாம். நாம் இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு கோவில் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். இந்த கோவிலுக்கு போகும் வழக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சரி, நான் கோயிலுக்கும் போகிறேன், குலதெய்வத்தையும் வணங்குறேன். வீட்டில் தீபம் போடும்போது தூபம் என்ன பண்ணுறது, சாம்பிராணி எப்படி போடுறது அப்படின்னா, பணம் உங்களுக்கு வரணும், நிம்மதி கிடைக்கணும், இதுதான் மெயின். அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாய்க்கடுகு அப்படின்றது நாட்டு மருந்து கடையில் விற்கும்.
ம்
இந்த நாய்க்கடுகு கூடவே மருதாணியினுடைய விதை, இது கூட சாம்பிராணி, இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி தூபமாக வீட்டு உள்ள போடலாம்.
ம் ம்
அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகள் அப்படின்றதுக்கு ஒரு தீர்வு. அதற்கு அடுத்தது பரிகாரமாக நான் பண்ணணும். இந்த பரிகாரமாக பண்ணணும்னா என்ன விதமாக பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9 கிரகத்திற்குமே சேர்த்து ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணணும்.
ம்
9 கிரகத்திற்கும் எப்படிங்க பரிகாரம் பண்ணுறது? இதுக்கெல்லாம் எனக்கு டைமே இல்லையேண்ணா. டைமே இல்லைனாலும் அதையே எளிமையாக பண்ணுறதுக்கு உண்டான சித்தர்கள் காட்டிய சூட்சம வழிமுறைகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, தயிர் இருக்குது இல்லையா?
ம்
இந்த தயிர் வந்து இந்த சாதாரணமாக கடையில் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை மாதிரியெல்லாம் கொஞ்சம் புளிப்புத்தன்மையுடன் இருக்கணும். அது ஒன்று வீட்டிலேருந்து ரெடி பண்ணிக்கலாம், அல்ல வீட்டிலேருந்து என்னால் ரெடி பண்ண முடியலன்னா கடையில் வாங்கினதை 2 நாளைக்கு பிறகு யூஸ் பண்ணணும். அப்போ அதுக்கு வந்து ஒரு புளிப்புத்தன்மை வந்துடும்.
ம்
இந்த தயிரை இரவு நேரத்தில் நம்ம எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு படுக்க போகிறோம் இல்லையா? அப்போ படுக்கும் பொழுது ஏதாவது ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த தயிர் எடுத்து ஊற்றிட்டு, இந்த தயிரில் உளுந்து இருக்குது பாருங்கள், கருப்பு உளுந்து, தோல் உரிக்காமல் இருக்கக்கூடிய உளுந்து. இந்த உளுந்தை எடுத்து கொஞ்சோண்டு போடலாம். நான் 27 தான் போடணும். அப்போ கொஞ்சோண்டு உளுந்து எடுத்து அதில் போட்டுக்கலாம், சின்னதாக கொஞ்சமாக.
ம்
இது கூடவே ஒரு சின்ன பீஸ் வெல்லம், இதையும் போடணும். இது மூணையும் போட்டுட்டு நாம் படுக்கிற இடத்துல தலைமாட்டு பக்கத்தில் டிஸ்டர்ப் இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க.
ம்
காலையில் எந்திரிக்கிறீங்க இல்லையா, காலையில் எந்திரிச்ச உடனே இதை அப்படியே எடுத்துட்டு, அரச மரம் எல்லா இடத்துலையுமே இருக்குது, இல்லைன்னே சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அரச மரத்தில் வடக்கு நோக்கி போகக்கூடிய வேர் இருக்குது இல்லையா, அந்த வேரில் என்னுடைய தரித்திரியம் இத்தனோடு அழிந்து போய்விடட்டும், எனக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான கிரக தோஷங்கள் இதோடு அழிந்து போய்விடட்டும், நான் நிம்மதியாக இருக்கணும், அதெல்லாம் அங்கே போய் கேட்க வேண்டியதில்லை.
ம்
சகலவிதமான கிரக தோஷங்களும் கண்டிஷ்டி எல்லாம் வந்து இதோடு அழிஞ்சு போயிட்டோம், என்னுடைய தரித்திரியம் இதோடு அழிஞ்சு போயிட்டுன்னு சொல்லி அந்த எடுத்துகிட்டு போன பொருளை அந்த வடக்கு நோக்கி போகக்கூடிய அந்த வேரில் ஊற்றிட்டு நீங்கள் பாட்டில் வந்துடுங்க வீட்டுக்கு. இதை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 3 முறை உங்கள் வீட்டில் செய்தால்
ம்
முதல் வேலை அங்கே இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்குவதை கண்கூடாக உணரலாம்.
சூப்பர். ம்
நீங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடு கடமைக்கு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. 100 பேர் இருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 90 பேர் கடமைக்காக தான் செஞ்சிட்டாங்க, சாப்பிட்ணும், சாப்பிட்லன்னா ஏதாவது நினப்பாங்க, அல்லது நான் இதை சாப்பிட்டாதான் இப்போ நம்ம வந்து உயிர் வாழ முடியும், அதுக்காக இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் நீங்கள் நிம்மதியாக சாப்பிடும் சூழ்நிலையை சித்தர்கள் உங்களுக்கு கொடுப்பார்கள். எப்போ? உளுந்து, வெல்லம், புளித்த தயிர், இது மூன்றையும் அரச மரத்தில் இருக்கக்கூடிய வடக்கு நோக்கி போகிற வேரில் கொண்டு போய் நீங்கள் போடும் பொழுது நிம்மதியாக நீங்கள் சாப்பிடலாம், நிம்மதியாக தூங்கலாம்.
ம்
முதல்ல நிம்மதி கிடைச்சிருதா?
சூப்பர். ம்
அடுத்தடுத்த வாரங்களில் நீங்கள் இதை செய்யும் பொழுது, இப்போ நம்ம சொன்னோம் பாருங்க, என் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் வேண்டும், என் திறமைக்கு ஏற்ற பதவி உயர்வு வேண்டும், வர்ற செலவு தண்ட செலவாகாமல் அதில் ஒரு 10 ரூபா நான் எடுத்து வைக்கணும், நான் இருக்கக்கூடிய வீடு சொந்த வீடோ வாடகைக்கு இருக்க வீடோ அல்லது எப்படியோ அந்த வீட்டில் சுபிட்சமான சூழ்நிலைகள் என்பது நிலவ வேண்டும்.
ஆ ம்
இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே.
அது கூடவே கூடுதலாக நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ டாக்டர்கிட்ட போனால் 3 விதமான மருந்து எடுத்துங்கன்னு சொல்கிறாருல்ல, அதை மாதிரி தானே இது பிரச்சனை.
ஆமா.
பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணுங்கும் போது அடுத்தது இன்னொரு மருந்து இடையில என்ன பண்ணலான்னா, இப்போ நம்ம சொன்ன இவ்வளவு விஷயங்களுக்கு பேர் சங்கடம்.
ம்
இந்த சங்கடத்தை ஹரம் செய்ய வேண்டும். அவ சங்கடஹர சதுர்த்தி அன்று நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு பூ எடுத்துட்டு போய் அர்ச்சனை பண்றதுக்கு பதில் அகத்திக்கீரை எடுத்துட்டு போயிட்டு அதை அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. கசப்பை கசப்பால் தானே எடுக்க வேண்டும், முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும், விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும். நாம் வாழ்க்கை கசந்து விட்டு இப்போ அந்த கசப்புக்கு ஒரு தீர்வு வேணும். சங்கடத்தை ஹரம் செய்யக்கூடிய சதுர்த்தி நாள் அன்று விநாயக பெருமானே விநாயகர்னா அங்கே என்ன வந்துடுறார்? கேது வந்துடுறார்.
கேது வந்துடுறார். ம்.
கேது என்பது யாரு? சன்னியாசி கிரகம்.
ம்.
சன்னியாசிக்கு என்ன தேவை? எதுவுமே தேவையில்லை. அப்படி எதுவுமே இல்லாமல் நிர்மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையில் என்னை நம்பி இருப்பவர்களை நான் திருப்திப்படுத்துவதற்கும் சந்தோஷப்படுத்துவதற்கும் நான் சந்தோஷமாக இருந்தால் தான் முடியும்.
ம்.
இதில் என்ன சூட்சமன்றது உனக்கு தெரியும். என் மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை வேறறுத்து நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீ கொடுக்கணும்னு சொல்லி மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு கசப்பை கசப்பால் எடுக்க வேணும் அப்படின்ற தாத்பரியத்தின் அடிப்படையில் அகத்திக்கீரை அந்த இடத்துல நீங்கள் விநாயகருக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கலாம். பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கல்ல, விநாயகருக்கு தொந்தி பெருசு, தொந்தி கணபதி அப்படின்னு தான் நம்ம வந்து பாடலே பாடுறோம்.
ம். ம்.
அப்போ அந்த தொந்தி பெருசாக இருக்கிறவங்களுக்கு நீர் இருக்குன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். சொல்லுவாங்க, உப்பு நீர் இருக்குப்பா, அதனால் உப்பு நீர் இருக்கிறதுனால அவருக்கு வந்து வயிறு இதாக இருக்குது, 2 நாளைக்கு நீ உப்பு போடாமல் சாப்பாடு கொடு, அவன் நல்லா ஆகிடும்.
ம்.
இதெல்லாம் கிராம வைத்தியங்கள். அப்போ அந்த உப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வயிறு பெருசாக இருக்குது, சிரமப்படுறாங்கங்கும் பொழுது அகத்திக்கீரையை கொண்டு போய் நீங்கள் கொடுக்கும் பொழுது அகம் தீயாக எரிந்து கொண்டிருப்பது அணையும். அப்போ விநாயகருக்கு இது ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். கொழுக்கட்டை போடும்போது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உப்பு இல்லாமல் கொடுக்குறோம்ல, நம்ம வீட்டுக்கு தனியாக செஞ்சிடறோம். உப்பு இல்லாமல் 2 கொழுக்கட்டையை எடுத்து நாம் விநாயகருக்கு படைக்கிறோம். எதுக்காக படைக்கிறோம்? அவருக்கு அது பிடிக்கும். அப்போ அப்படித்தான் அருகம்புல்லும் அவருக்கு பிடிக்கும், அகத்திக்கீரையும் பிடிக்கும். 3ல் எது வேணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அகத்திக்கீரை தான் பிடிக்கும். இது மறைக்கப்பட்ட ரகசியம். ஏன் மறைத்தார்கள் என்பது இறைவனுக்கு வெளிச்சம். ஆனால் இதற்கு பிறகு நிறைய கோவிலுக்கு இனிமேல் அகத்திக்கீரையை எடுத்துகிட்டு நிறைய பேர் போவாங்க. அவங்க அதை எடுத்துகிட்டு போய் அர்ச்சனை பண்ணும் பொழுது பல மடங்கு பலன் அவர்களுக்கு கிடைக்கும்.
சிறப்பு. ஸோ ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க. வீட்டில் கஷ்டம் தீரணும்னா விநாயகருக்கு அகத்திக்கீரை கொண்டு போய் பிரார்த்தனை பண்ணால் கஷ்டம் தீந்துரும்னு சொல்லியிருக்கீங்க. அதையும் தாண்டி சில பேர் வந்துட்டு எல்லாரோட கனவு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், எனக்காக ஒரு குச்சி வீடாவது கட்டணும், எனக்காக ஒரு அடி நிலமாவது இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே, ஒரு சாதாரண மனிதன் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது நடக்கிறது கிடையாது. எல்லாருமே இன்னும் என்னால் வாங்க முடியலன்னு கவலையில தான் இருப்பாங்க. ஸோ இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், அந்த மாதிரினா என்ன விஷயங்கள்ல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும்?
என்ன வியாதினே தெரியாமல் பல லட்சங்கள் செலவு பண்ணிட்டேன், இப்போ நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுங்கன்னு சொல்லி அந்த ஜாதகத்தை கொடுக்கும்போது இப்படிப்பட்ட கடவுளை போயிட்டு நீங்கள் வணங்குங்க, வீட்டில் இப்படிப்பட்ட சின்ன வழிபாடு நீங்கள் பண்ணுங்க, இந்த வியாதி இல்லாமல் போயிடும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம். சரி.
அதற்கு ஈக்குவலாக எனக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு கேட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு நான் சொன்னதை செய்து இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்காங்க. இது எந்த சுவடியில் இருக்குது, எந்த புத்தகத்தில் இருக்குது, எனக்கு ஆதாரம் கொடுக்க தெரியாது. ஏன்னா நான் ஏட்டு சுரைக்காய் கிடையாது. நான் வந்து குருமார்கள்ட்ட வளர்ந்து அந்த குருமார்கள் எனக்கு என்ன சொன்னாங்களோ அதை மற்றவர்களுக்கு சொல்கிறதுனால என் குருநாதர்களுடைய அருட்கடாட்சத்தோடு இவர்கள் நம்பிக்கையோடு பண்ணும்போது அந்த நம்பிக்கை வந்து நிறைவேற்றப்படுகிறது.
ம்.
அப்போது நான் பிரம்மாண்டமாக சொல்லாமல் ஒரு எளிமையாக சொல்கிறேன். இவர்கள் செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த வீடு யோகம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை. இப்போ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை எப்போ வரும்? காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும்.
9 மணி வரைக்கும்.
இப்போ நான் சொல்கிறது இரவு பண்ண முடியாது. காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் அல்லது மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண் அகல் விளக்கு வாங்கிக்கணும்.
ம்.
இந்த மண் அகல் விளக்கு வாங்கும் பொழுது நாட்டு மருந்து கடையில் சிகப்பு கலரில் திரிநூல் கேட்கணும்.
ம்.
இப்போ எல்லா கடையிலையுமே விற்கிது. நீங்கள் அகல் விளக்கு வாங்கும்போது பிரம்மாண்டமாக வாங்கக்கூடாது, பெரிய வீடாக வேணுன்றதுக்காக. நீங்கள் வாங்குறது இருக்கிறதுலே ரொம்ப சின்னதாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் எரிஞ்சால் போதும்.
ம்.
அந்த அளவுக்கு சின்னதாக ஒரு அகல் விளக்கு, 6 அகல் விளக்கு வாங்கிக்கணும்.
6.
6 முகம் தானே இவர் முருகப்பெருமான்.
ஆமா.
நம்ம பண்ணுறது செவ்வாய்க்கிழமையில தானே.
ஆமா.
வீடு, வாகனங்கள் இதையெல்லாம் நமக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த அத்தாரிட்டி பர்சன் முருகப்பெருமான் தான். இப்போ 6 அகல் விளக்கு சின்னதாக வாங்கிக்கோங்க, சிகப்பு கலர் திருநூல் வாங்கிக்கோங்க. இந்த விளக்கு ஏற்றுவதற்குன்னு கடையில் இப்போ புதுசாக மார்க்கெட்டிங் அந்த எண்ணெயெல்லாம் வாங்கக்கூடாது. நல்ல எண்ணெய் வீட்டில் சாப்பாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க இல்லையா, இந்த நல்ல எண்ணெயை எடுத்துக்கங்க. இது கூடவே துவரம் பருப்பு இருக்குது இல்லையா, இந்த துவரம் பருப்பு வாங்கி வச்சுட்டு வெறும் தரையில் உங்களுடைய பூஜை ரூமுக்கு முன்னாடி செய்யலாம், அல்லது நடு வீட்டில் செய்யலாம், பெட்ரூமில் செய்யலாம், நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில்.
ம்.
ஆனால் தட்டு வச்சு தாம்பாளம் வச்சு அதிலெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. வெறும் தரையில் துவரம் பருப்பை பரப்பி விட்டுருங்க.
ம். ம்.
அந்த துவரம் பருப்பை எடுத்து பரப்பி விட்டதற்கு பிறகு அதில் இந்த 6 அகல் விளக்கையும் வைத்து அந்த சிகப்பு கலர் திரிநூல் போட்டு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுங்க.
ம்.
அதே நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது உங்கள் வீட்டிலேயோ இருக்கக்கூடிய சிகப்பு கலர் துணி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க.
ஜாக்கெட் பிட் மாதிரி. ஓகே.
அதில் சின்னதாக ஒரு ரிப்பன் அளவுக்கு எடுத்துட்டு 11 ரூபாய் முடிந்து வைக்கணும்.
ம்.
இந்த 11 ரூபாயை ஒரு 10 ரூபாய் நோட்டு, 1 ரூபாய் காயின் அப்படி வைக்கக்கூடாது. காயின் தான் வைக்கணும். காயின் ஏன் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சனீஸ்வரருடைய அம்சத்தை பொருத்தியது.
ம். ம்.
அதனால் 10 ரூபாயும் 1 ரூபாயும் சேர்த்து 11 ரூபாயை சிகப்பு கலர் ஒரு துணியில் முடிச்சு போடணும்.
ம்.
இப்போ உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பண கஷ்டமும் மன கஷ்டமும் தீர வேணும், எனக்கு என் தகுதிக்கு ஏற்ப ஒரு சொந்த வீடு வேணும், எனக்கு ஆடம்பரமான பங்களா தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணிட்டு பண்ணீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. ஆனால் கிராமத்தில் சொல்கிற மாதிரி எலி வலையாக இருந்தாலும் அது தனி வலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
தனி வேலையா வேணும். ஆ. ஆ.
என்னுடைய தகுதிக்கு ஏற்ப ஒரு சின்னதாக ஒரு சொந்த வீடு இருந்தால் போதுமானது அப்படின்ற ஒரு பிரார்த்தனை தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த 11 ரூபாயை முடிச்சு போட்டு வச்சுருங்க.
6 தீபம் ஏற்றிட்டீங்க, உட்கார்ந்து முருகப்பெருமானை நீங்கள் வணங்குங்க. உங்களுக்கு தெரிந்த வகையில் வணங்கலாம். இப்போ எங்கிட்ட வரவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஓம் சண்முகா ஞான பண்டிதா சரணம் அதை சொல்லுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
ஓம் சண்முகா ஞான பண்டிதா சரணம், இது எங்கிட்ட வரவங்களுக்கு. அப்படிலாம் இல்லை, நான் ஏதாவது ஒன்று வணங்கணும். பழனிமலை முருகா, திருச்செந்தூர் முருகா, திருவிடைக்கழி முருகா, நீங்கள் உங்களுக்கு எந்த முருகனை பிடிக்குமோ அந்த முருகனை நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு வீடு வேணும், தரித்திரியம் விலகணும், வீடு வேணும், இதை மட்டுமே நீங்கள் வந்து பண்ணணும். அப்போ நீங்கள் வைக்கிறது சின்னோண்டு விளக்கு அப்படின்றதுனால அந்த விளக்கு ஒரு 10 நிமிஷத்தில் எரிஞ்சு முடிஞ்சிடும்.
சரி.
நீங்களாக போய் அதை விளக்கை குளிர வைக்கிறேன் அப்படின்ற வேலை இந்த இடத்துல இல்லை, தானாகவே எரிந்து அணைந்து போய்விடும்.
ம்.
அப்படி முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 6 விளக்கையும் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு தரையில் பரப்பி வச்சுருந்தீங்கல்ல துவரம்பருப்பு, இந்த துவரம்பருப்பை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க.
ம். ஆ ஆ.
நல்லா கொதிச்சு சோறு மாதிரி வெந்ததுக்கு பிறகு ஒரு கரண்டி எடுத்து அதை வந்து நல்லா மசிச்சு விடுங்க.
ம்.
அந்த மசித்ததுக்கு பிறகு கொஞ்சோண்டு வெல்லம் அதில் போடுங்க, ஒரு ஏலக்காய் போடுங்க, கொஞ்சோண்டு நெய் ஊற்றுங்க. இப்போ அதுக்கு பேர் என்ன? துவரம்பருப்பு பொங்கல். இப்போ இந்த துவரம்பருப்பு பொங்கலை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு காக்கைக்கு வைக்கணும். நீங்கள் சாப்பிட்றக்கூடாது, குழந்தைங்களுக்கு யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. இந்த துவரம்பருப்பு வச்சு தலையில் பரப்பி விட்டு தீபம் ஏற்றணும். தீபம் எரிந்து முடிந்ததுக்கு பிறகு அந்த துவரம்பருப்பை எடுத்தோம், அந்த துவரம்பருப்பை அப்படியே பொங்கலாக மாற்றினோம்.
பொங்கல் வச்சு. ஆமா.
இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நாம் காகத்திற்கு வைக்க வேண்டும். சரி, இந்த 11 ரூபாயை என்னங்க பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் எப்படி பார்த்தாலும் குறைந்தது 27 வாரம் இந்த பூஜை நீங்கள் வந்து பண்ணுறீங்க, வாரத்தில் ஒரு நாள்.
ம். ம்.
அந்த 27 நாள் முடிந்ததற்கு பிறகு, அந்த 27 நாள் 27 முறை நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுறீங்க. இந்த 27 முடிய காட்டியுமே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு வீட்டுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைச்சிரும். அப்போ நன்றி சொல்கிறதுக்காக கடவுளை பார்க்க போவீங்கல்ல, அது எந்த மலை முருகராக வேணாலும் இருக்கட்டும், குன்றத்தூராக இருக்கட்டும், அல்லது நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகர், ஏதோ ஒரு முருகர், நீங்கள் எந்த முருகரை நினச்சி பிரார்த்தனை பண்ணீங்களோ அந்த முருகர்கிட்ட போயிட்டு நீங்கள் முடிந்து வைத்திருந்த அந்த பணத்தை உண்டியலில் காணிக்கையாக செலுத்தி விடுங்கள்.
கண்டிப்பா. ம்.
துணியை எடுத்துகிட்டு காசை மட்டும் போடணுமா, இல்லை அப்படியே துணியோடு அப்படியே போட்டிருக்கு. சரிங்க சார், இப்போ எனக்கு ஒரு பெரிய கேள்வி, நீங்கள் சொன்ன 27 வாரம் நான் பண்ணுறேன். ஏன் 27 வாரம்னு சொல்கிறேன்னா, ஒரு வாரத்திற்கு ஒரு நட்சத்திரம், 27 வாரத்திற்கு 27 நட்சத்திரம், 27 வாரம் நான் பண்ணுறேன் சார்.
ம்.
திடீர்னு நான் வீட்டுக்கு போகக்கூடாதுன்ற மாதிரி இருந்தால் நான் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு பெண்கள் கேட்டாங்கன்னா நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் வந்துடும்.
ம். ம். கண்டிப்பா.
சார், நான் எனக்கு இது மாதிரி மாத டேட்டு வந்துருச்சு சார், இப்போ நான் எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய குழந்தையோ அல்லது உங்களுடைய கணவரையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் அதை நீங்கள் செய்யலாம். அதை போய் நீங்கள் அன்றைக்கி தொட வேணாம், அவ்வளோதான். ஏன்னா முருகருக்கு கொஞ்சம் ஆச்சாரமாக இருக்கணும்.
ம் ம் ம்.
அதனால் அதை போய் நீங்கள் தொட வேணாம். அதை செய்து முடிக்கிறதுக்கு அதிகபட்சம் 1 மணி நேரம் தான் ஆகும். அந்த 1 மணி நேரம் நீங்கள் வேறு ஏதாவது வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு பதில் வேறு யார் வேண்டுமானாலும் உங்களுடைய ரத்தம் தொடர்புடைய அந்த உறவினர்கள் செய்யலாம்.
சிறப்பு
கண்டிப்பாக கிடைக்கும்.
சிறப்பு. ரொம்ப தெளிவாக வந்துட்டு கஷ்டங்கள் நீங்கிறதுக்கும், ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் வீடு வாங்குறதா இருந்தாலும் என்ன விஷயங்கள் செய்யணும், அதுவும் புதுமையாக இருந்தது. துவரம் பருப்பில் பொங்கல் வச்சு காக்காவுக்கு கொடுக்கணும், அந்த 11 ரூபாயை 27 வாரங்கள் முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்துட்டு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இதை ஃபாலோ பண்ணாலே போதும், அந்த 27 வாரத்துக்குள்ளே நம்மளுக்கு எல்லாமே வீடு வாங்குறதுக்கான எல்லா யோகமுமே வந்துடும், வாங்கிடுவோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.